முதல்ல திரு ஷாம் சார்ட்டந்தே தொடங்குறேன். இந்த விஜயுடைய விமர்சனம் இன்னைக்கு பரப்புரையை தொடங்கியிருப்பதுடைய முக்கியத்துவம் என்ன? முதல் கூட்டம் ஒரு பக்கம் மைக்னால ஏற்பட்ட ஒரு டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸை பார்க்க முடிஞ்சது, இன்னொரு பக்கம் திட்டமிட்ட மாறு அந்த பயணத்தை தொடர முடியல. ஒரு கலை ரியாலிட்டியை விஜய் ஃபேஸ் பண்றாரா? இந்த அரசியல் எதை நோக்கி பயணிக்குது?
இந்த இனிஷியல் ப்ராப்ளம்லாம் போக போக சரியாயிருங்க. அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண கெயின் பண்ண அந்த டீமுக்கு வந்து சரியாக வசப்படணும். எம்ஜிஆர் அவர்களே ரெண்டு மைக்கை கையில் வச்சுட்டு பேசுறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போவும் படங்கள் இருக்குது. விஜயகாந்த் அதை ஃபாலோ பண்ணார். போக போக சரியாயிரும். இதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சாட்டர்டே சாட்டர்டே பிரச்சாரங்கிறத கூட நான் தப்பாலாம் நினைக்கல. ஆனால் ஒரு கேம்பெயினோட வெற்றி தோல்வி என்பது அந்த கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டரை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். அப்போ கோல் என்னன்னு நம்ம பார்க்கணும். கோலை அச்சீவ் பண்ணாங்களா இல்லையான்னு. இப்போதைக்கு விஜய் அவர்கள் கோல் வெறுமனே திமுக அரசு மீதான எதிர்ப்பு அது மட்டுமல்ல, அவரை பொறுத்தவரையில் தான் ஒரு மாஸ் என்பதை காட்டுவதற்கு அவர் விரும்புகிறார். தன்னை சுற்றி ஒரு பெரிய எழுச்சி இருக்கு, தன்னெழுச்சியாக வந்து இளைஞர்கள் வராங்க. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், பார்த்தீங்களா எங்கள் கூட்டத்தை, நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. அது வந்து சக்ஸஸ்ஃபுல்னு தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த செய்தி சக்ஸஸ்ஃபுல். இது வந்து நாங்களும் இந்த செய்தியை விடுத்தது தான். எம்ஜிஆர் திரை ரசிகர்களாக இருந்து தான் வந்து திராவிட இயக்க அரசியலுக்குள்ளே வந்தோம். அது தவறுன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. ஏனென்றால் ஏதாவது ஒரு வகையில் நம்ம அப்படியான ஒரு அரசியல் பக்குவத்தை அடைவதற்கு ஒரு கவர்ச்சி தேவைப்படுது. ஆனால் அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு பயிற்சி இருந்தது. பயிற்சி காரணம் மன்றங்கள், படிப்பகங்கள், திராவிட இயக்க வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம். வெறும் சினிமா ரசிகர்களாக வந்தவங்க தான். காலப்போக்கில் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சோம். அது வந்து திமுகவுக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது, அடித்தளமாக அமைந்தது. அதிமுகவுக்கு பின்னாடி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அது அடித்தளமாக அமைந்தது. ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் வந்து வங்கிகளுக்கு கேஒய்சி, ஓட்டு வங்கிக்கும் ஒரு கேஒய்சி இருக்குது. என்ன கேஒய்சினா know your voter, voter base. உங்கள் ஓட்டர் பேஸ் என்ன, எந்த ஓட்டர் பேஸை நீங்கள் கிரியேட் பண்ண விரும்புறீங்க. இந்த இடத்துல விஜய் வந்து இன்னமும் சில மைல்கல்களை தாண்ட வேண்டியது இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரசிகர்கள் இன்னும் தொண்டர்களாக மாறல அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி முழுமையாக நான் சொல்ல வரலைங்க. காரணம் என்னன்னா, இயல்பான ஒரு ரசிகர்களோட பரிணாம வளர்ச்சியில பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். எம்ஜிஆருக்காக எத்தனையோ மணி நேரம் காத்து கிடந்த வரலாறுலாம் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னா அப்படி புறந்தள்ள முடியாது. எல்லாரையுமே ரசிகர்கள் ஒன்றுமே கிடையாது. எங்களை விசிலடிச்சான் குஞ்சுகள் தான் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அதை தோற்கடித்தோம். எப்படின்னா, ஒரு பெரிய பட்டாளமாக போய் இறங்கி ஒவ்வொரு கிராமத்துக்காக போய் ஓட்டர்கள் காலில் விழுந்து கும்பிட்டு, பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு தான் ஓட்டு போடுற வயசு எங்களுக்கு கிடையாது, காலேஜிலேருந்து போனது தான். கும்பிட்டு ஓட்டு கேட்டோம். அவ்வளோ பெரிய பெருந்தலைவர் அவர் வந்து எவ்வளோ செஞ்சவர். ஆனால் ஒரு ரெண்டாயிரம் சொச்சம் ஓட்டு தான் தோல்வி. இத்தனைக்கு அவரோட சொந்த தொகுதி. எதிர்த்து போட்டி போட்டவர் கூட அவருக்கான சொந்த தொகுதி அது கிடையாதுங்க, அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவரும் கிடையாது. ஆனால் வெற்றி பெற வைத்தோம். என்ன காரணம்னா, அந்த இளைஞர் சக்திங்கிறது மகத்தானது. அவங்க வந்து பயங்கரமாக வேலை பார்ப்பாங்க. ஆனால் அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை வந்து தலைவருக்கு இருப்பதாக நான் உணர்றேன். எங்களை வந்து நல்வழிப்படுத்துனது அண்ணாவோ கலைஞரோ எல்லாரும் வரிசையாக. வெறுமனே எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. அப்போது திராவிட இயக்கம் எப்படி வளர்ந்தது என்றால் பிரச்சார வலிமை மூலமாக. பிரச்சார வலிமை ரொம்ப முக்கியம். விஜய்க்கு வந்து அது ஒரு கை கொடுக்குது. எப்படின்னா அவர் ஒரு பெரிய டாப் ஹீரோ, இயல்பான ஒரு க்ரௌடு அது வரத்தான் செய்யும், அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த க்ரௌடோட பிஹேவியரை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா சாதாரண மக்கள் வந்து தான் ஓட்டு போட போகிறாங்க. நம்மளை பார்க்க வரவங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, அதுல எல்லாம் பிரச்சனையே கிடையாது. பத்து லட்சம் பேர் வந்தாங்கன்னா நம்ம அஞ்சு ஐம்பது லட்சம் ஓட்டு தான் வாங்கவே முடியும். ஆளுக்கு அஞ்சு ஓட்டுன்னு வச்சிங்கன்னா அப்போ ஐம்பது லட்சம் ஓட்டுங்கிறது பத்து பர்சன்ட் தான் வரும். மொத்தம் ஆறு கோடி சொச்ச ஓட்டுங்க, ஒரு அஞ்சு கோடி பதிவாகுதுன்னா அது வந்து பத்து பர்சன்ட் தான் வரும். அது பத்தாது. வெற்றிக்கு வந்து எது தேவைன்னா சாதாரண மக்களோட ஓட்டு. சாதாரண மக்களை வந்து நம்ம ட்ரபிள் படுத்திடக்கூடாது, அவங்கள தொந்தரவுக்குள்ளாக்கிடக்கூடாது. இதில் வந்து தலைவர்கள் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதாவது பயிற்சி பெற்ற தலைவர்கள் அண்ணாவோ, இதே திருச்சியில் வந்துங்க ஒருங்கிணைந்த மாநாடுங்க, திருச்சி தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நாங்கள் அப்போது காலேஜுக்கெல்லாம் போகலை, ஆனால் அதை கேட்பதற்காக போகிறோம். கலைஞர்லாம் குளித்தலையிலேருந்து வர்றாரு அந்த மாநாட்டுக்கு. பெரிய பிரம்மாண்டமான கூட்டம், ஆனால் ப்ராப்ளமே வராது. பிறகு பிற்காலத்தில் நான் வந்து மதிமுக கூட்டம் அங்கே பார்த்துருக்கிறேன், லட்சக்கணக்கான கூட்டம், விடிய விடிய நடக்கும், ட்ரபிள் வராது. பாமக கூட்டம் நான் இங்கே சென்னையில் நானே பேசியிருக்கேன், லட்சக்கணக்கான கூட்டம், ட்ரபிள் வராது. பெரிய ஊர்வலம் வேறு, சென்னையில் எந்த விதமான டிராஃபிக் ப்ராப்ளமும் இருக்காது. இங்கே இருந்தது.
சார், இது முதல் சுற்று கருத்தாக எடுத்துக்கிறேன். திருவீர விக்னேஷ், இப்போ ரெண்டு மாநாடு நடத்தி முடிச்சிருக்கீங்க. முதல் பரப்புரை கூட்டத்தை நீங்கள் விஜய் தொடங்கியிருக்கார். ஒரு க்ரௌட் கண்ட்ரோலபிளில் இல்லை அப்படின்றதுல ஒரு இஷ்யூவை ஷாப் சார் பாட்டேன்ட் பண்ணுறாரு. இது ரெண்டு முக்கியமான மாநாட்டிலையும் எதிரொலிச்சது, இப்போ இந்த இதுலேயும் பார்க்க முடிஞ்சது. இந்த கூட்டத்தில் விஜய் தன்னுடைய அட்டாக்கை திமுகவை நோக்கி ரொம்ப கூர்மைப்படுத்துறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு பக்கம் கொள்கையற்றவர்களுடைய கூட்டத்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிக்கை, முதலமைச்சருடைய அறிக்கை ஒரு பக்கம், அதை ரிசம்பிள் பண்ணக்கூடிய வகையில் கிரவுண்டில் தென்படுதா அப்படின்றத ஒரு கேள்வியாக இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு திமுகவை நோக்கி விஜயுடைய வாதம், அந்த விமர்சனம் கூர்மையடைறதுக்கான காரணம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கொள்கையற்று, அடுத்து வந்து மக்களுக்கு இடையூறு, இந்த ரெண்டு விஷயத்தை நான் பின்னாடி அட்ரஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எங்களோட மா அந்த நிகழ்ச்சி, பரப்புரை நிகழ்ச்சி பற்றி பேசிட்டு நான் பின்னாடி வரேன். திருச்சி மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எந்த காரணத்திற்காக இந்த திமுக டைனாஸ்டி ரூலுக்கு எதிராக தான் அன்னைக்கு குடும்ப தலையீடு, அவர்களின் தனி மனித, அதாவது அமைச்சர்களோட மக்கள் விரோத செயல்களுக்கு எதிராக ஆரம்பித்தாரோ, அதே போல் இன்றைக்கு ஒரு குடும்பம் அப்பா பையன் பேரன்னு தமிழகத்தை ஜனநாயகத்தை மீட்பதற்காக புரட்சித் தலைவர் எழுபத்தாறில் வந்தார். இருபத்தி ஐந்தில் அதே திருச்சியில் தமிழகத்தின் ஜனநாயகத்தை மீட்பதற்கான திமுக டைனாஸ்டி ரூலை எண்டுக்கு கொண்டு வர்றதற்கான ஒரு கவுண்ட் டவுன் இன்னைக்கு திருச்சியில் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
இந்த எம்ஜிஆரை மட்டும் சொல்லல, அண்ணாவையும் சேர்த்து சொன்னார்.
இல்லை, நான் நான் புரட்சி அண்ணாவை நம்ம எப்படி பார்க்குறோன்னா, தமிழ்நாட்டின் இருமொழி கொள்கையிலிருந்து ஒரு ஒரு ஐடியாலஜிக்கல் இதுவாக எடுத்துக்கிறாங்க. அப்படி நீங்கள் பார்த்தாலும் அண்ணா அவர்களும் அவரோட தன்னோட ஃபேமிலியை கொண்டு வந்திருக்கலாம்ல, அண்ணாவோட உறவினர் வந்து திமுக விட்டு போயிருக்கலாம்ல, அவர் வந்து டெமோக்ராட்டிக்காக தானே இருந்தார். கலைஞருக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை, அது டெமோக்ராட்டிக்காக எலெக்ட் ஆனவர் தான் கலைஞர். ஒன்ஸ் அவர் எலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் அதை ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டாரு. அதுதான். அப்போ அண்ணா வந்து டெமோக்ராட்டிக்காக இருந்தார்.
இல்லை அது எப்படி? இல்லை இல்லை
நீங்கள் அண்ணாவை சார் ஒரு விஷயம் சொல்லுங்க சார், அண்ணாவோ எம்ஜிஆரோ இன்னொருத்தரோ அவங்க பாலிசிஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை
நீங்கள் டெமோக்ராட்டிக்காக இல்லைங்கிறதா பிரச்சனை.
அரசு இல்லை இல்லை வீர விக்னேஸ்வரன் முதல்ல இன்னைக்கு அரசியல் ரீதியான விமர்சனங்களை வச்சார். இன்னைக்கு விஜய் வச்ச விமர்சனம் அது கிடையாது.
இல்லை, நான் அடுத்து வரேன் நான் அடுத்து வரேன்.
நீங்க வைக்கிறது உங்களை தனிப்பட்ட விமர்சனமா முன்வைக்கிறீங்களா?
இல்லை, தனிப்பட்ட பிரச்சனை சார், இதுதான் சார், இதுதான் இதுதான் வந்து தம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
இல்ல வாக்கு இல்ல வாக்குறுதிகளை சார்ந்து வச்சார், அது அதை சார்ந்து சொல்லுங்க.
இல்லை, நான் சொல்கிறேன் சார், நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த காரணத்திற்காண்டி தமிழகத்தின் டெமோக்ரஸியை ரிஸ்டோர் பண்ணுறதுக்கு பண்ணாரோ அதே காரணத்திற்காக அதே இடத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் இது. அடுத்து வந்து முதல்வருக்கு வரேன். மறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கொள்கையை பற்றி பேசுகிறார். மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள். அந்த கொள்கை மத முதல்ல வந்து சமூக நீதி கொள்கை அப்படின்னு பெரியார் படத்தை பெருசாக போட்டால் மட்டும் சமூக நீதி கிடையாது. இந்தியாவில் அனைத்து இந்தியா கட்சி கூட்டணி நேற்று சில நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கார், பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் கர்நாடகாவில் கேஸ்ட் சென்சஸ் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சித்தராமையா அவர்கள் அறிவிச்சிருக்கார். இவர் போன ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எடுத்திருக்கார். இது போக ரேவந்த் ரெட்டி தொடங்கி பல இந்தியா கூட்டணி முதல்வர்கள் வந்து கேஸ்ட் சர்வே எடுத்திருக்காங்க.